Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Simbu அவர்களும் vetrimaaran அவர்களும் இணைய போறாங்க அப்படின்னு உடனே பெரிய அளவுல எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிடுச்சு. அந்த படத்தோட ப்ரொமோ சமீபத்துல தியேட்டர்லாம் வெளியானது. கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்கள். அதுல நெல்சன் வந்து டைரக்ட் பண்ற மாதிரி dhanush நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு வாயால சொல்றதெல்லாம் வந்து பெரிய அளவுல ரசிகர்கள்லாம் வரவேற்றிருக்காங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்கும்போது?
அப்படி ரொம்ப உண்மையை சொல்ல போனா அந்த ப்ரோமோ வந்து எனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது.
ஓகே.
என்ன காரணம்னா, அந்த ப்ரோமோ ஷூட் பண்ணதற்கு பிறகு vetrimaaran அதை கட் பண்ணி அவங்க நண்பர்களுக்கெல்லாம் காட்டியிருக்காரு. அந்த நண்பர்களெல்லாம் அதை பயங்கரமா வியந்து, அதுல சில பேர் நம்ம கிட்டே கூட சொன்னாங்க, சார் நான் பார்த்தேன் சூப்பரா இருக்கு அப்படியா அப்படிலாம் சொல்லும் போது இப்ப நமக்கே அடடா இவர் சொல்றாரு கரெக்டா தான் இருக்குன்னு நமக்கே ஒரு எதிர்பார்ப்பு உருவானது. ஸோ அந்த எதிர்பார்ப்போடு பார்த்ததுனால என்னவோ தெரியல, அது நம்மளை வந்து பெருசா ஈர்க்கல. ஆஹ் எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா அந்த சிம்பு பேசுகிற அந்த சென்னை ஸ்லாங் அதுவே ஒட்டலை அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதுல ஒரு ஆபாச வசனம், ஸோ இதெல்லாம் வந்து அது மேல உள்ள ஒரு நன்மதிப்பை குறைச்சிருச்சு.
ஆனா vetrimaaran படங்கள்ல ஆபாச வசனங்கள் நிறைய வரதை பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இந்த படத்துல அது மட்டும் உறுத்துறவா எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அது vetrimaaran படங்களில் ஒரு ஆபாசம் வருவதாலேயே அதை நம்ம ஏற்க முடியாது.
தொடர்ச்சி அவர் படங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஓகே.
பொதுவாகவே சினிமா போன்ற ஒரு வெகு மக்கள் ஊடகத்தில் சில விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து இலைமறைவு காய்மறைவா தான் சொல்லணும், சொல்லி ஆகணும்.
ம். ஓகே.
நீங்க இல்ல இல்ல நாங்க இதெல்லாம் யதார்த்தம் அப்படிங்கிற பேர்ல நீங்க எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது.
நார்மலைஸ் பண்ணக்கூடாது. ம்.
இப்போ உங்க படத்திலேயே ஒரு ஹீரோ ஹீரோயின் இருக்காங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இப்ப அவங்களுடைய முதலிரவு காட்சி நீங்க அப்படி டிரான்ஸ்பரண்டா காட்டிட முடியுமா? இல்லைங்க இதாங்க யதார்த்தம் அப்படின்ட்டு. அப்ப அங்க மட்டும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு தேவைப்படும் போது வசனத்திலும் அந்த கண்ணியத்தை வந்து நீங்க கடைபிடிக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமாக vetrimaaran வந்து தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதை இந்த படத்தினுடைய ப்ரோமோவிலேயே ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதுதான் நமக்கு பெரிய சங்கடத்தை கொடுக்குது.
இப்போ அந்த ப்ரொமோ முடியிற இடத்துல பாத்தீங்கன்னா vadachennaiயில சொல்லப்படாத கதை அப்படின்னு சொல்ற ரீ- ரீதியில சொல்லியிருப்பார் இல்லையா? சோ ஏற்கனவே இந்த படம் ஆரம்பிக்க போகும்போது vadachennaiக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குதா, அந்த படத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா கேட்டா தெளிவா சொல்லிட்டாரு. சோ இந்த படம் வந்து க- எந்த கோணத்துல போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நம்ம ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இது vadachennai படத்துல dhanush வந்து சிறையில் இருப்பார் சில காட்சிகள்.
ம். ஆமா.
அதுல அவர் சிறையில் இருக்கும்போது வெளியே நடக்கிற கதை இது.
ம்.
இன்னும் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த படத்தை முதல்ல vadachennai படத்தை சிம்புவை வச்சு பண்றதா தான் இருந்தது.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா தான் அது மாறி dhanush மாறி உண்டர்பார் தயாரிப்பா மாறிச்சு. முதல்ல இந்த படத்தை பாத்தீங்கன்னா மு க அழகிரியுடைய மகன் உரை தயாநிதி தயாரிக்கிறதா இருந்தது.
தயா.
அப்ப சிம்பு ஹீரோ. அதுல வந்து ஒரு கேரக்டர் இருக்கும், புரியுதா இல்லையா? அந்த கேரக்டருக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் வெர்சன் சிம்பு நடிக்கிற vadachennaiயில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய முக்கியத்துவம் அந்த கேரக்டருக்கு இருக்கும். ஆனா dhanush நடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த கதையிலிருந்தே அந்த கேரக்டர் வெளியில போயிடுச்சு.
போயிடுச்சு.
அந்த இவர் அடிக்கடி இந்த கதையை பெட்டர்மெண்ட் பண்ணுவார்ல, அதுல இதெல்லாம் வேஸ்ட் லக்கேஜ்ன்ட்டு அந்த கேரக்டர் எல்லாம் தள்ளிட்டாரு.
ஆமா.
அது அந்த படத்துல வரவே இல்லை. இப்ப என்னன்னா அந்த கேரக்டர் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. இவன் எப்படி இந்த vadachennaiயோட கனெக்ட் ஆகுறான் அப்படின்னா, அவர் ஜெயில இருக்கும்போது வெளியில அந்த கதை நடக்குதுங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாரு. அதே நேரம் இப்ப வந்து அது vadachennaiயை டச் பண்ணக்கூடாதுங்கிறதுனால வேறொரு பெயரில் அரசன்கிற பேர்ல ஒரு பிரான்சைஸா வரப்போகுது. vadachennaiயில நடக்கிற கதை, ஆனா vadachennai படத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க பண்ண போறாங்க.
சம போட்டியாளர்ல கருதப்படுற rajini கமல்லாம் வந்து கமல் rajini படத்துல கூட பாத்தீங்கன்னா இவர் பெரிய கமல் நினப்பு, கமல் மாதிரி ஒரு அழகா இருப்பாரு அப்படிங்கிற டைலாக்லாம் சாதாரணமா வந்து போகும். இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா சம போட்டியாளர் கருதப்படுற சிம்பு, இந்த படமே இந்த சிம்பு கமிட் ஆனவுடனே dhanushக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. vetrimaaranுக்கும் dhanushக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிலாம் சொன்னாங்க. இல்ல அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ற விதமா தான் dhanush பேரை வச்சிருக்காரா, எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுங்க, dhanushக்கும் சிம்புவுக்கும் பிரச்சனை பிரச்சனை இவர் இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு சில பேர் யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
பிரச்சனை இல்லை. ஆ ஆ
அவர்களுக்கும் சினிமா துறைக்கும் சம்பந்தமே இல்லை. வழக்கம் போல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காசிப்பு படிச்சுட்டு இந்த மாதிரி உருட்டுறாங்க. இதைதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையில என்னன்னா நம்மெல்லாம் இவர்களோட தொடர்புல இருக்கோம். அதனால நமக்கு வந்து அதிகாரபூர்வமாகவே பல உண்மைகள் தெரியும்.
உண்மையான தகவல் தெரியும்.
சில நேரங்களில் அது நம்மளால வெளிப்படையா பேச முடியாது. அப்படிதான் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் vetrimaaran சிம்புவை வச்சு நான் இப்படி ஒரு படம் பண்ண போறேன் vadachennai டூக்கு முன்னால. என்ன காரணம் அப்படின்னா, வாடிவாசல் படம் இப்ப நான் பண்ணல, எனக்கு பொருளாதார ரீதியா ஒரு நெருக்கடி இருக்கு, இந்த படத்தை நான் பண்ணித்தான் ஆகணும், புதுசா கதை பண்ண எனக்கு டைம் இல்லை, சிம்புடைய டேட் வந்து இம்மீடியட்டா கிடைச்சிருச்சு. அப்ப எங்கிட்ட இருக்கிற ஸ்டாக்ல இருக்கிற ஒரு கதைங்கிறது vadachennai பிரான்சைஸ் தான், அதை நான் பண்ணணும், உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இல்லையான்னு கேட்கிறாரு. அடுத்த நிமிஷமே dhanush சொன்னது என்னன்னா, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லுங்க, இம்மீடியட்டா பண்ணி தரேன்னு அவர் சொல்றாரு. அப்பதான் இவர் சொல்றாரு, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த கதையை நான் பண்றேன் அப்படிங்கும் போது நான் என்ஓசி தரணும்னா கண்டிப்பா தர்றேன்னு சொல்லிட்டு அவருடைய மேனேஜரை கூப்பிட்டு, அவர் தான் சைனிங் அத்தாரிட்டி, வெற்றி சார் என்னென்ன கேட்கிறாரோ எல்லாமே சைன் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. இதுதான் நடந்தது. இது எதுவுமே புரியாம சிம்புவும் dhanushும் பாத்தீங்கன்னா டெய்லி ஆளுக்கு ஒரு பக்கம் கத்தி வச்சு நிக்கிற மாதிரி இவங்களா ஒரு பில்டப் பண்ணி, இதுல என்ன கொடுமைன்னா பத்திரிகையாளருங்கிற பேர்ல இங்க சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களும் இதே மாதிரி கம்பி கட்டுறாங்க.
கிளப்புறது.
என்னக்கா நீங்களும் பத்திரிகையாளர் தானே, அப்ப நீங்க நினைச்சீங்கன்னா ஈஸியா என்னுடைய உண்மையை தேடி போக முடியும்ல. அதை போய் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது தானே. இருந்தாலும் சும்மா பரபரப்புக்காகவும் நானும் ரவுடி தான் தெரியுமில்ல, நானும் பத்திரிகையாளர் தான் தெரியுமில்லன்னு காட்டுறதுக்காக இப்ப நம்மளும் rajini ஒன்னா டீ குடிச்சிட்டு இப்பதான் வந்தாரு, இந்த மாதிரி பொய்களை பில்டப் பண்றதுக்கு இங்க கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
என்ன கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு.
அவங்க அவுத்து விட்ட கதை தான் இது. நான் ஆரம்பத்தில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் dhanush முழு ஆதரவு இந்த படத்துக்கு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா வெற்றி மேல் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை. அது இல்லாம பாத்தீங்கன்னா அவருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல பண உதவிகள் செஞ்சிருக்காரு dhanush. கூடுதலான தகவல் கூட சொல்லலாம். ஐஸ்வர்யா dhanushக்கு மனைவியாக இருக்கும்போது இவர் vetrimaaranக்கு பணம் கொடுக்கறது வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவர் மனைவியால் கேள்வி கேட்கப்படும், எதுக்கு அவருக்கு கொடுக்குறீங்க, என்ன கணக்குல கொடுக்குறீங்கும் போது dhanush வந்து அவரை அடக்குறாரு. இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இது எனக்கும் வெற்றிக்குமானது அப்படின்ட்டு ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல அவர் வீட்டிலேயே சொல்லியிருக்காரு. சோ அந்த அளவுக்கு வெற்றி மேல வந்து இவருக்கு அவ்வளவு பெரிய அன்பும் மரியாதையும் இருக்கு. இது எதுவுமே புரியாம இந்த மாதிரியான ஒரு கதையை கட்டிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இதுல dhanush குறித்து அதுல வசனம் வந்தது கூட இந்த நன்றி உணர்ச்சியினுடைய வெளிப்பாடாக வெற்றி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
மற்றபடி சிம்பு வந்து வச்சதா அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தில் இடம்பெறுகிற வசனங்கள் வந்து இயக்குனருடைய விருப்பத்தின் பேர்ல தானே வரும். அந்த அடிப்படையில் இப்ப நமக்கு இவ்வளவு இவர் பண்ணியிருக்காரு, அவரை நம்ம ஹானர் பண்ற மாதிரி ஒரு டைலாக் வைப்போமே அதை வச்சிருப்பாரு. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேரும் இணையும் போதே என்ன இன்னொரு விமர்சனம் வந்ததுன்னா, vetrimaaran சார் வந்து பிளானிங்கா படத்தை எடுக்க மாட்டாரு, இன்னொரு பக்கம் சிம்பு அவர்கள் வந்து கரெக்டா ஷூட்டிங் போக மாட்டாரு, ரெண்டு பேரும் இணைஞ்சனா அந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா தானுக்கு தான் தலைவலியா மாறப்போகுது அப்படிலாம் வந்து விமர்சனம் வச்சாங்க. படம் ஷூட்டிங் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
ஆக்சுவலி என்னன்னா மற்றவங்களுடைய விமர்சனத்துக்கு தாண்டி vetrimaaran, தானு, சிம்பு அவங்க பேசும்போதே vetrimaaran அடிச்ச கமெண்ட் என்ன தெரியுமா? நம்ம இந்த படத்தை பத்தி அனௌன்ஸ் பண்ணி விட்டாங்கன்னா எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிற vetrimaaranும் ஷூட்டிங்குக்கே வராத சிம்புவும் சேர்ந்து படம் பண்றானுங்க, இது எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு எல்லாரும் கமெண்ட் அடிப்பாங்க.
ம் ம் ம்
அந்த கமெண்ட்டை பொய்யாக்குற மாதிரி நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும்னு அவங்க முதல் சந்திப்பிலேயே பேசியிருக்காங்க.
ஓகே ஓகே ம்
அதுதான் முக்கியமான விஷயம். இதை vetrimaaran அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர்கிட்ட இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே
புரியுதா இல்லையா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் சொல்லிதான் அதுக்குள்ளாரே வந்திருக்காரு. ஆனாலும் யதார்த்தம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
vetrimaaran வந்து எதையுமே பிளான் பண்ணிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் போக மாட்டாரு. அங்க போய் டெவலப் பண்ணுவாரு, அங்க எடுத்ததை அடுத்த நாள் மாத்துவாரு, அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டு அது வேணான்னு தூக்கி போடுவாரு. இதெல்லாம் சிம்பு வந்து எப்படி எடுத்துக்க போறாருன்னு தெரியல. ஒருவேளை இது எல்லாமே நல்லது, நம்ம படம் நல்லா வர்றதுக்கு தானே பண்றாருன்னு அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. என்னடா அது நம்ம பதினஞ்சு நாள் எடுத்தது தூக்கி போட்டாருன்னா அவர் கடுப்பானார் அப்படின்னா அது வேற மாதிரியான விளைவை ஏற்படுத்தும்.
ஷூட்டிங் போயிட்டு இருக்கா சார்? எப்போ ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க? அதை பத்தி தகவல் இருக்கா?
இல்ல, அது இப்போதைக்கு தகவல் இல்லை. அநேகமா தீபாவளி கழிச்சுதான் அந்த படத்தினுடைய படப்பிடிப்புங்கிறது தொடங்கும். இப்ப நம்ம பார்த்தது இந்த புரோமாவுக்காகவே ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க ஷூட் பண்ணாங்க, அதை தான் நம்ம இப்ப பார்த்தது.
ஓகே
இன்னும் பல விஷயங்கள் வந்து கன்ஃபார்ம் ஆகல.
ஓகே
அதனால எனக்கு தெரிஞ்சு தீபாவளி கழிச்சு ஒரு நவம்பர்ல தான் அது ஷூட்டிங் தொடங்கும்னு நினைக்கிறேன்.